இந்த வீடியோவில் Tnpsc Group two எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு பகடையில் ஒன்றுக்கு எதிரே நாலு மற்றும் இரண்டுக்கு எதிரே ஐந்து உள்ளது எனில் கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனில் எது கரெக்டு அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஒன்றுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஃபோர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோருக்கு ஆப்போசிட் தான் ஒன், ஒன்றுக்கு ஆப்போசிட் தான் ஃபோர். டூக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஃபைவ், ஃபைவ்க்கு ஆப்போசிட் டூ. அப்போ ரிமைனிங் இருக்க நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் வரைக்கும் தான் இருக்கும். த்ரீ இல்லை, சிக்ஸ் இல்லை. அப்போ த்ரீக்கு ஆப்போசிட் சிக்ஸ், சிக்ஸுக்கு ஆப்போசிட் த்ரீ. ஸோ இதை வச்சு நம்ம ஆன்சர் சூஸ் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் கிளியராக பார்க்குறதுக்காண்டி இன்னொரு டயக்ராம் வரைஞ்சிக்கலாம். நாலாக ஸ்ப்ளிட் பண்ணிடுங்க. ஒன்றுக்கு ஆப்போசிட் ஃபோர், ஒன்று விட்டு விட்டு எழுதணும் ஆப்போசிட் அப்படின்னா. டூக்கு ஆப்போசிட் ஃபைவ், அது மாதிரி இந்த சைடு இருக்கிறது இந்த சைடு இருக்கிறது ஆப்போசிட். த்ரீக்கு ஆப்போசிட் சிக்ஸ். ஓகேவா? ஒரு டைஸ் அப்படியே நம்ம ஸ்ப்ளிட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி அப்படின்னா ஒரு டைஸ் ஷேப்பில் வந்துடும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை பாருங்க. த்ரீக்கு பக்கத்திலேயே ஃபோரும் சிக்ஸும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? த்ரீக்கு ஆப்போசிட் தான் சிக்ஸ். ஓகேவா? ஆனால் த்ரீ பக்கத்திலே சிக்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து தப்பு. செகண்ட் ஆப்ஷன் பாருங்க. த்ரீக்கு பக்கத்திலேயே ஃபைவும் சிக்ஸும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபைவ் ஓகே, அது நம்ம விட்டுருவோம். த்ரீக்கு ஆப்போசிட்ல தான் சிக்ஸ், ஆனால் பக்கத்துலேயே சிக்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷனும் தப்பு. தேர்ட் ஒன் பாருங்க. டூக்கு பக்கத்திலேயே த்ரீயும் சிக்ஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டூக்கு பக்கத்திலேயே த்ரீயும் சிக்ஸும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டூக்கு பக்கத்திலேயே த்ரீயும் சிக்ஸும் இருக்கு. ஓகேவா? நீங்கள் எப்படி யோசிச்சு பார்த்தாலுமே டூக்கு பக்கத்தில் த்ரீயும் சிக்ஸும் இருக்கும். Third option correct. எதுக்கு ஃபோர்த் ஆப்ஷனை செக் பண்ணிடலாம். ஒன்றுக்கு பக்கத்திலேயே ஃபோரும் சிக்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றுக்கு ஆப்போசிட் தான் ஃபோர், ஒன்றுக்கு பக்கத்தில் ஃபோர் வராது. ஸோ ஃபோர்த் ஆப்ஷனும் தப்பு. ஸோ ஆப்ஷன் த்ரீ தான் என்னது கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ரீசனிங்கான டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.